ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காக ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட்டு. ஆக்சுவலி ஃபெஸ்டிவல் டைம் நெருங்கி வரதுனால கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட்டுக்காக காத்துட்டு இருக்காங்க. இது யூஸ்வலாக ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளிக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் கடைசி வாரத்தில் இது விஷயமா அறிவிப்பு வந்து வெளியிடுவாங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே எந்த ஒரு அப்டேட்டும் வெளியாகாமல் இருக்குது. செப்டம்பர் 24 அப்போது ரயில்வே ஊழியர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 78 நாட்களுக்கான போனஸ் ஒப்புதல் கொடுத்தாங்க. ஆனால் dearness allowance, dearness relief hike விஷயமா எந்த தகவலும் வெளியாகலை. ஆனால் அரசு வட்டாரங்கள்லேருந்து வெளியான தகவல் படி பார்த்தீங்கன்னா டிஆர்எஸ் அலவன்ஸ் இந்த வாட்டி 3% வந்து ஒப்புதல் கொடுத்துருத்த தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ ஒருவேளை டிஆர்எஸ் அலவன்ஸ் 3% இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இப்போ இருக்க டிஆர்எஸ் அலவன்ஸ் 55லேருந்து 58ஆக மாறும். இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம், All India Consumer Price Index, industrial work base பண்ணி பார்த்தீங்கன்னா இது கால்குலேஷன் பண்ணுறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஒரு 3% ஹைக் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது விஷயமான அப்டேட் அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பிகினிங்கில் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து அக்டோபர் மாதம் சேலரியில் இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ் சேர்த்து வழங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஜூலை 1ஆம் தேதி முதல் கணக்கிடப்பட்டு நிலுவைத் தொகையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் சேலரியில் கிடச்சிரும். இது வந்து செவன்த் பே கமிஷனில் கிடைக்கக்கூடிய லாஸ்ட் டிஎன்எஸ் அலவன்ஸ்ன்றதுனால நிறைய பேர் ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் எயித்து பே கமிஷனுக்கான அப்டேட் வந்து வந்திருக்கு. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, ஜனவரி 2025 தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எயித்து பே கமிஷனுக்கு ஃபார்ம் பண்ண ஒப்புதல் கொடுத்தாங்க. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள்லாம் அவங்களோட சேலரியை வந்து ரிவைஸ் பண்ண போகிறாங்க. ஆனால் இது வந்து எப்போ அமலுக்கு வரும்ன்ட்டு இப்போ வரைக்கும் தெளிவான தேதி யாருமே குறிப்பிடவே இல்லை. இது வந்து முந்தைய அனுபவங்கள் படி பார்த்தீங்கன்னா ஒரு பே கமிஷன் அமலுக்கு வரத்துக்கு 2லேருந்து 3 வருஷம் டைம் எடுத்துக்கும் சொல்கிறாங்க. அதனால் எயித்து pay commission 2026 நடைமுறைக்கு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸு அல்லது குழு உறுப்பினர்கள் பட்டியல் வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா கூடு சீக்கிரத்தில், அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ளே வெளியாகும் சொல்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த எயித்து பே கமிஷனுக்கான ப்ரப்போசல் ரெடி பண்ணுவாங்க. அது வந்து அரசாங்கத்தோடைய ஒப்புதலுக்கு அனுப்புவாங்க. அது சம்டைம் எடுத்துக்கும். மேபி வந்து 2028 பிகினிங்கில் இந்த எயித்து pay commission ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் 2026 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து முன்தேதியிட்டு நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதவியில் நான் ஷேர் பண்ண ரெண்டு அப்டேட்டும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.